கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது நார்மலாக இருக்குது. அதுலேயும் பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ குழந்தைகளால் கண்டிப்பாக மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் யாரெல்லாம் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அடக்கி வாசிங்க. எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே இந்த வாரம் நார்மலாகவே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இந்த வாரத்தில் உங்களுக்கு இல்லை. ஸோ இந்த வாரம் உங்களுடைய கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த வாரத்தில் எஜுகேஷன் உங்களுக்கு நார்மலாகவே இருக்குது. குறிப்பாக நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் மகசூல் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு, மாஸ் ப்ரொடக்ஷன் இருக்கிறவங்களுக்கு, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. அதன் மூலமாக லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. யாரெல்லாம் பெரிய லெவலில் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கிறது. சகோதரர்கள் விஷயத்திலையும் தகப்பனார் விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். இவர்களால் உங்களுக்கு மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றங்கள் நிறையவே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் குடும்பத்தில் ரொம்ப நாளாக இது புரட்டாசி மாதமாக இருந்தால் கூட சுபகாரியங்கள் நடப்பதற்கான பேச்சுவார்த்தைகளாவது குறைஞ்சபட்சம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் புதன் மட்டும் இருக்கார். இருந்தாலும் வேலையில் நிறைய நெருக்கடிகள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எவ்வளோ தான் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதனால் அடக்கி வாசிங்க வேலையில். இந்த வாரத்தில் நீங்கள் முருகனையும் சிவனையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.